இரவு சென்னை நகரத்தை மெல்ல ஒரு போர்வை மாதிரி போத்த ஆரம்பிச்ச நேரம்தான் வாகன இரைச்சல்களோட நம்ம காதுல சேர்ந்தே ஒலிச்சது அந்த குரல்.
என் இடத்துக்கு வாங்க. என் இடத்துக்குனா நான் சேஃப்டியாக இருக்கும், நல்லா ஏசி ரூம், நல்லா ரிச்சாக இருக்கும். சும்மா லோக்கல்லாம் நான் வர மாட்டேங்க. ஆ பைசா பைசா ஃபஸ்ட் கொடுங்க, அமௌண்ட்டு கொடுங்க ஃபஸ்ட்டு.
அமௌண்ட்டு கொடுங்க.
அமௌண்ட்டு கொடுத்தா தான் நான் வர முடியும். 2000 கொடுங்க, நான் வரேன். அட்வான்ஸ்
வாழ்க்கையோட வலிகள்ல வசீகரத்தை தொலைச்ச அந்த பாலியல் அழைப்பை சுமந்த அந்த குரலுக்கு வயது மிஞ்சினா 17க்குள்ளதான் இருக்கும்.
4 மணி நேரம் தாங்க இருக்க முடியும். வாங்க போகலாம், போகலாமா? வாங்க போகலாம்.
இந்த மாதிரியான பாலியல் வணிகம் வேறு ஒரு உலகத்துல நடக்கல. நாம் அதிகமா புழங்குற இடங்கள்ல ரொம்ப சுலபமா நடந்துகிட்டே இருக்கு. காலகாலமா பெண்களோட உடல் மேல காமம்ங்கிற போர்வையில நடக்கிற இந்த வணிகம் மேல பல பல விமர்சனங்கள் உண்டு. விமர்சனங்கள்லாம் மீறி யதார்த்த வாழ்க்கையில இவங்க யாரு, இவங்களோட சுயம் என்ன அப்படிங்கிறதுக்கான தேடல் தான் இந்த பயணம். இந்த வணிகத்துல ஈடுபட்ட ஒரு பெண்ணை நான் சந்திக்க முற்பட்டப்போ, இப்ப திருமணமாகியும் இந்த தொழில்ல இருக்கிற ஒரு பெண் அவங்க வாழ்க்கைய என்கிட்ட பகிர்ந்துக்க ஆரம்பிச்சாங்க.
எனக்கு 15 வயசு இருக்கும்போதே அம்மா அப்பா இறந்துட்டாங்க. நான் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தோம். யாரும் இல்லாதால வந்து சொந்தக்கார வீட்டில் அவங்க வீட்டில் இருந்தோம். அப்போ வந்து அவங்க ரொம்ப கஷ்டமாக இருந்தால அவங்க சென்னைக்கு வந்து வீட்டு வேலைக்காக கூப்பிட்டு வந்தாங்க என்னை. ஒரு 2 வருஷம் வந்து இங்கே வந்து வீட்டு வேலை செஞ்சு வந்து அங்கே இருக்கும்போது சில சின்ன சின்ன டார்ச்சர்லாம் இருந்தது எனக்கு. அதாவது வீட்டில் வேலை செய்கிற பெண்கள் என்னென்னா, சின்ன வயசு பெண்களாக இருந்தால் அங்கே இருக்கிற கொஞ்சம் வயசானவங்க, அந்த 40 வயசுக்கு மேலே இருக்கவங்கள வந்து சபல கொஞ்சம் இதாகும் அவங்க மனசு வந்து. ஏன்னா வந்து அவங்க ஒய்ஃபுக்கும் வயசு கொஞ்சம் அவங்களோட கொஞ்சம் இதாக, நான் 35 38 இருக்கும்போது இந்த பொண்ணு சின்னதாக இருக்கே நமக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும் அவங்களுக்கு வந்து. சரி நம்ம ஆசைப்பட்டு கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வந்துடும் அவங்களுக்கு. தொட்டு பேசுகிறது, அப்புறம் அப்படியே வந்து கணத்தை சின்ன பொண்ணு தானே, நான் என்ன உன்னை அவங்க அப்பா மாதிரி நினச்சிக்குமா என்ன அப்படின்னு சொல்கிறது வந்து, கணத்துக்கு எப்படி இப்படி தடவி கொடுக்குறது, இந்தமாரி எங்கள் தொடக்கூடாத இடத்தெல்லாம் தொட்டு தொட்டு பேசுகிறது. நம்ம ஏதாவது பேசினா என்ன இந்த மாதிரிலாம் எனக்கு பண்ணுறது பிடிக்கலன்னு சொன்னால், என்ன இப்படி பண்ணுற நீனு, அவள் தான் நீ இப்படிலாம் பேசணுன்னா நீ அம்மாட்ட போய் சொன்னால் உன் மேலே திருட்டு பழி சொல்லி உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னும் போது நம்ம அதுக்கு பயந்துக்கிட்டே வந்து சரி அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க வேண்டியதாக இருக்குது.
அங்கிருந்து தப்பி வந்த இவர் சிக்கிக்கிட்டது பாலியல் தொழில் செய்கிற ஒரு கும்பல்கிட்ட.
அப்படி இருக்கும்போது அங்கே வந்து கஸ்டமராக வந்த ஒருத்தர் மூலிமா வந்து நான் என்ன பண்ணேன், எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல எனக்குன்னு சொல்லும் போது அவர் சரி நீ எப்படி வந்த, உனக்கு யாரும் இல்லையா அந்த மாதிரிலாம் என்னை வந்து விசாரிச்சார். இல்லை எனக்கு இதுமாரி நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன், இந்தமாரி வந்து எனக்கு வந்து அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இதுமாரி வந்து வீட்டு வேலைக்கு கூட வந்தாங்கன்னு அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட எல்லா விஷயமும் சொன்னேன் அவர் கையில். அவர் என்ன பண்ணார், சரி உன்னை எப்படியாவது நான் இங்கேருந்து கூப்பிட்டு போகிறேம்மான்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், அவர் கொஞ்சம் நல்லா பெரிய இடத்துல இருந்தால அந்த அம்மாட்ட பேசி என்னை அங்கேருந்து கூப்பிட்டு வந்துட்டார் என்ன.
யாருமே இல்லாத பெண்களை இந்த வணிகத்தில் ஈடுபடுத்துறது சகஜம்னா வெளிநாடுகளுக்கு வேலை வாங்கித்தாரேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் இதில் ஈடுபட வைக்கிறதும் ஒரு உத்தியா தான் இருக்குங்கிறத கலைவாணியை சந்திக்கிறப்போ தான் எனக்கு புரிஞ்சுது.
கணவர் இறந்துட்டாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு ஏதோ ஒரு கதவு தட்டிருக்கு, நம்ம சந்தோஷமாக போவோம், நம்ம வேலையை பார்த்து நம்ம பிள்ளைய காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு நான் போகிறேன். போய் இப்போ ஏர்போர்ட்லேயும் தனியாக தான் போகிறேன். அவங்க போய் கேட்குற கேள்விக்கெல்லாம் வெள்ளைக்காரன் கேட்குறான், எனக்கு பதிலும் சொல்ல தெரியல. அவ்வளோ நான் படிப்பில்லை, 8வது தான் படிச்சிருக்கேன். சரி நம்ம வீட்டு வேலைக்கு தானே, என்ன இதில் என்ன பெரிய என்ன கலெக்டர் கையெழுத்தா போட போகிறோம், அந்த ஒரு சந்தோஷம்லாம் வீட்டு வேலையே ஏதோ நம்மளுக்கு வெளியூரில் ஒரு சம்பளம் கிடைக்குதே அப்படின்னு நினச்சிட்டு போனோம். ஆனால் என்ன நினச்சிட்டு போகிறேன், ஒரு குழந்த இருக்குமா, ரெண்டு குழந்த இருக்குமா, எங்கே போய் என்ன செய்யணும், சோறாக்கணும், அவங்களுடைய இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லி தெரியாதே, இதை தான் திங்க் பண்ணிகிட்டே போகிறேன் நான். மழை மூட்டமாக இருக்குது. சரி வாமான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு கிளம்பி கிளம்பி போகிறேன். எங்கக்கா போகிறீங்க? கோயிலுக்குடி. நான் சரி கோயிலுக்கு தான் போல இருக்குன்னு நானும் கிளம்பி கீழே போகிறோம். கீழே போனால் லைனாக நிற்பாங்க. அங்கே ஒரு இடம், அந்த நம்பர் 33ன்னு சொல்லிட்டு ஒரு இடம், அதில் லைனாக ரெண்டு சைடும் பெண்கள்
நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமான அனுபவமா மட்டுமே இருக்கும் இல்லையா? அதனால தானோ என்னமோ எதிர்பாராததெல்லாம் நடக்கிறது வாழ்க்கையா மாறிடுது.
கட கடன்னு மழை அடிச்சு ஊற்றுது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக போய் பண்ணால், இல்லை இல்லை நில்லு, ஏஜென்ட் பொம்பளை உட்காந்துருக்கா திட்டுவா. ஏங்க்கா நான் போகிற மேலே நான் எனக்கு ஜுரம் வந்துடும் மழையில் நனைஞ்சா அப்படின்றேன். நில்லு அப்படின்னாங்க. எனக்கு புரியவே இல்லை கரெக்ட் கடைசி வரைக்கும். என்னுடைய பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட வந்து ஒருத்தர், ஏன்னா எட்டி இருக்கிறவங்கள தான் நான் பார்த்தேன், கிட்ட வந்துட்டு அவன் சப்பான் சைனாக்காரன் வந்துட்டு அவன் மேட்சுன்றான். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி ஒரு லைட்டாக. இவங்க இப்போ வந்தாங்க, கூப்பிட்டாங்க, போயிட்டு வந்துட்டாங்க. எதுக்கு போனாங்க, எதுக்கு வந்தாங்க? சரி இன்னொரு ஜென்ஸ் வந்து பேசையில் தான் எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அப்போ இது ஏதோ ஒரு நடக்குது, அது ஏதோ தவறான வேலை நடக்குது அப்படின்னு எனக்கு அந்த டைமில் ஒன்றுமே சொல்ல முடியல. நான் மேலே போயிட்டேன். போனோடனே ஏஜென்ட் பொம்பளை வந்து மேலே வந்து நான் அடி அடின்னு காலெல்லாம் பிடிச்சி அடித்து, இந்த சைனாக்காரங்க சாமி கும்பிட்றதுக்காக ஊதுபத்தி கரெக்டாக மண்ணில் தான் வச்சுருப்பாங்க. அந்த ஊதுபத்தி எடுத்தாந்து வச்சு காலில் சூடு அதான் சொல்கிறாங்க, நீ வெளில வா, நீ தொழிலுக்கு தான் உன்னை கூப்பிட்டு வந்தேன்னு என்னை சண்டை போடுறாங்க. அந்த பக்கத்தில் ஒரு அக்கா நின்னாங்கன்னு சொன்னா, அவங்க என் கூட இருக்காங்களே, அவங்க வந்து பன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்து அந்த பொம்பளை வெளியில் போனோடனே பாத்ரூமில் வச்சு தின்னேன் அந்த பண்ணை. 2 நாள் கழித்து தான் அந்த அக்கா என்னட்ட சொல்கிறாங்க, அம்மா நம்ம வந்துட்டோம், எப்படியாவது இந்தியா போகணும் நம்ம, நீ அடம் பிடிச்சின்னா பாஸ்போர்ட்டெல்லாம் கிழிச்சு போட்டுருவாங்க, நீ தப்பிச்சு திருப்பி போகிறதுக்கு கூட உன்னால் முடியாது அப்படின்னோடனே மனசு உடஞ்சி போச்சு. வேறு வழி இல்லை, நம்ம வந்துட்டோம், நம்மளோட தலையெழுத்து போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
பசங்களுக்கு சிங்கப்பூர்ல வாங்கின வெறும் பிஸ்கட் டப்பாவோட மறுபடி ஊர் வந்து சேர்ந்த கலைவாணிய வரவேற்றது 25,000 ரூபாய்க்கு பணம் வாங்கின வட்டிக்காரனும் அவரோட அக்காவும் மட்டும்தான்.
நானும் கேன்சர் நோயாளி, உன்னை வச்சு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன், நீ எப்படி இந்த மாதிரி இருந்த, மனசு உடஞ்சி போகலாமா, இருந்து சம்பாரித்து எப்படியா கொடுப்போம், நீ அதெல்லாம் வந்து நினைக்காத, நீ இப்படி இருந்தீன்னா உன் பிள்ளைங்களை பார்க்குறது யார், என்ன யார் பாப்பா அப்படின்னு. அதுக்கப்புறமா நானே ஷூட்டிங் போகிறேன் அப்படின்னு, சரி ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு போய் தான் தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறேன், அக்கா எங்கேயாவது வட்டிக்கு காசு இருந்தால் வாங்கி கொடுங்க அக்கா, இந்த கடனை அடைக்கணும், அக்கா வீட்டுக்காரர் ரொம்ப சத்தம் போடுறாரு அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லவும் அவங்க சொன்னாங்க, வேணாம்மா, யார்கிட்ட வாங்கினாலும் கடன் தானே, நீ வா, உனக்கு நான் வந்து காமிக்கிறேன், அந்த வீட்டில் போய் இரு, சம்பாரி, காசை கடன் அடை.
வாழ்க்கையை விட சிறந்த இசை வேறெதா இருக்க முடியும்? ஸ்வரங்கள் மாறுபட்டாலும் இசை வாழ்க்கையை மாத்துதோ இல்லையோ வலிய குறைக்க தான் செய்யுது.
ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதையை நீயும் கேளையா தூத்துக்குடி பொன்னையா, ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதையை நீயும் கேளையா தூத்துக்குடி பொன்னையா, தூத்துக்குடி பொன்னையா எங்கதைய கேளையா.
கடல் ஆர்ப்பரிக்கிற சத்தம் பொங்குற மெரினா கடற்கரையில பாலியல் வணிகம் கண்ணுக்கு முன்னால அப்பட்டமா நடந்துட்டு இருக்குது. கடற்கரை இருட்டுதான் இந்த வணிகத்தோட கூரையா இருக்கு. ரொம்பவும் சாதாரணமா நடைபாதைகள்ல பேரம் பேசப்பட்டு ஒரு தீர்மானத்துக்கு வந்த பிறகு யாரோட கணவனோ வேறொரு பொண்ணோட கணவன் மனைவி மாதிரி நடந்து போறத நான் பார்த்தேன்.
செக்ஸுன்றது ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு வக்ரமாக இருக்குது. ஒரு வக்ரம் வந்து, அதாவது வக்ரம்ன்றது வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து இடைப்பட்ட உறவில் ரெண்டு பேருக்கும் சம்மதமாக இருக்கிற விஷயங்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்குது. ஏற்றுக்கொள்ளப்படாத விஷயங்கள் வக்ரம்னு வந்து கருதுகிறோம். வக்ரம்ன்றது நேற்றைய வக்ரம் வந்து இன்று வக்ரமாக இல்லாமல் இருக்குது. சமூகம் மாறி வரும் கலாச்சாரம், மாறி வரும் நம்மளுடைய டெக்னாலஜி, வெஸ்டர்னைசேஷன், அக்கல்ச்சுரேஷன், இந்த மாதிரி காரணங்களால் வக்ரம் கூட வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில் செக்ஸில் இருக்குது. எது வந்து கிடைக்கலையோ, ஒரு திருமண உறவில் எது கிடைக்கலையோ, எதுக்காக ஏங்குறாங்களோ, அல்லது வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்கும், இதெல்லாம் வந்து அங்கே பாலியல் தொழிலாளிகிட்ட வந்து திருமணம் ஆன பின்பு இந்த மாதிரி இது பண்ணுறாங்க.
ஒரு சிலந்தி வலை மாதிரி பின்னப்பட்ட வணிகத்திலிருந்து விடுபடுறது அத்தனை சுலபம் இல்லைன்னு முகம் காட்டின தயங்கின அந்த தோழி என்கிட்ட சொன்னாங்க.
எனக்கு வந்து என்னை கூட்டு பாதுகாப்பாக கூட்டு வந்து விட்டார் சொன்ன பார்த்தீங்களா, அவரே ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சார். கல்யாணம் பண்ணி வச்சு இந்தமாரி வந்து நம்ம தெரிஞ்ச பொண்ணு தான்ப்பா, சொந்தக்கார பொண்ணு, யாரும் கிடையாது, அனாதை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து எல்லாம் சொல்லி தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க வந்து. ஆனால் வந்து இந்த பொண்ணு வந்து இந்த தொழிலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலை, கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்தமாரி சொல்லாமல் தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் நானும் அவர்கிட்ட சொன்னது கிடையாது வந்து நான் இந்தமாரி இதில் இருந்தேன் அப்படின்றது அவர்கிட்ட நான் சொன்னது கிடையாது.
எது இவங்களை இந்த பாதைக்கு இழுக்குது? பணமா? 35 ரூபாய்க்கு கீழே வறுமை கோட்டை வரைஞ்சிருக்கிற இந்திய பொருளாதாரம் இவங்கள மட்டும் ஏன் காப்பாத்தல?
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க 35 ரூபா, 35 ரூபாயில் இப்போ விற்கிற விலைவாசியில் ஒரு மண்ணெண்ணெய் ஒரு லிட்டர் குரோசின் வெளியில் கடையில் வாங்கினா 60 ரூபா. அந்த மேற்கொண்டு நம்ம 25 ரூபா எங்கேருந்து போடுவாங்க? ஒரு பால் பாக்கெட்டு இன்றைக்கி என்ன விலை விற்கிது? அதில் நம்ம ஒரு அத்தியாவசிய செலவுன்னு ஒரு நாளைக்கு கணக்கெடுத்தால் 200 200 ரூபாய் இருந்தால் தான் ஒரு குடும்பத்தை இன்றைக்கி சாப்பாடு நம்ம பிள்ளைங்க சாப்பிடலாம் வயிறார. 35 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு ஒன்று 35 ரூபா, 35 ரூபா ஒரு வாட்டர் can அது வாங்கி குடிச்சிட்டா வயிறு நிறைஞ்சிட்டு படுத்துருவாங்களா? படிப்பு செலவு இல்லையா? மருத்துவ செலவு இல்லையா? அன்றாடம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செலவையும் நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு கட்டாயமாக 25,000 ரூபா இருந்தால் தான் முடியும். இவங்க நம்ம இது வந்து ஸ்பரிசம் அப்படின்னு சொல்லுவோம், ரைட்டு, தப்பு. நம்ம மன ரீதியாக வந்து அவங்க அதாவது உடல் ரீதியாக பாதிக்கப்படலாம், மன ரீதியாக பாதிக்கப்படலாமா? வயிற்றுல சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, நீ போத்திக்கிட்டு படுத்துக்கன்னு சொல்கிறாங்க.
உணர்வு, ஸ்பரிசம் இதெல்லாம் தெய்வீகமானதா பேசப்பட்டுட்டு இருக்கிற நம்ம சமூகத்துல தான் இந்த தோழிகளும் இருக்காங்க.
எதுனா எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ட்ரிங்க்ஸ் ஓவராக குடிக்கிறது, சம்பாத்தியம் பண்ணுறது வந்து வீட்டில் வந்து தர்றது கிடையாது. அப்படிங்கும்போது பசங்க வந்து பசங்க 2 பசங்க இருக்காங்க. பசங்களை படிக்க வைக்கணும், அவங்க நல்லா சாப்பாடு கிடைக்கணும். நம்மளுக்கு தான் அப்பா அம்மா இல்லாமல் ஆகிட்டாங்க, பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா இல்லாமல் இருக்கக்கூடாது. அது ஒரு மெயின் காரணமாக ஆச்சு. சரி, நம்ம வந்து நம்மளுக்கு யார் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம எந்த தொந்தரவும் இல்லாத ஆளாக பார்த்து ஒரு ஒரு மாதம் 2 இது வச்சுட்டோம்னா பசங்களுடைய படிப்புக்கு உண்டானது நம்ம பார்த்துக்கலாம். வாடகை கொடுக்குறது ஏன்னா வந்து ரொம்ப ட்ரிங்க்ஸ் பார்ட்டி, தண்ணி அடிச்சுட்டு பணம் தரது கிடையாது, சம்பளம் தர கிடையாது, எதுவும் தர கிடையாது. வேலைக்கு போகாமல் வீட்டிலே உட்காந்துருந்தது வச்சது நிறைய ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப திருப்பி ரொம்ப வேதனை இதாகிடுச்சு எனக்கு. அதனால் திருப்பி இந்த இது வந்து தெரியாமல் தெரியாமல் பண்ணிகிட்ருக்கேன். அந்த இது
உண்மை எப்பவுமே இப்படி விசித்திர புதிரா இருக்கிறது தான் பொய்களை நாம வசதியா உண்மையாக்கிக்கிறோமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
நிறைய பாலியல் தொழிலாளிகளை சந்தித்திருக்கிறேன். அவர் என்னுடைய தொழில் ரீதியாக அவரோட பார்த்து பேசும்பொழுது அவரோட நான் கேட்டிருக்கேன், என்னென்னா உங்களை வந்து நீங்கள் வந்து இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, உண்மையிலே வந்து செக்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு இருக்கிறதா? இல்லை, எங்களுக்கு வந்து அந்த மாதிரி இல்லைன்னு. எந்த மாதிரி உணர்வுகள் இருக்குது? ஒரு மனநல மருத்துவர்ன்ற முறையில் ஒரு உண்மையிலே தெரிஞ்சுக்கணும், அந்த செக்ஷுவல் ஃபீலிங் அவங்க வந்து அனுபவிக்கிறாங்களான்னு. ஒன்றுமே இல்லை. என்ன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது நீங்கள் உறவு கொள்ளும் பொழுது அப்படின்னும் போது, ஒரு அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு சிறுநீர் கழிப்பது போல் தான் இருக்கிறது அப்படின்னும் போது சொல்லும்போது ஒரு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்தது.
முகத்துல அரையிற உண்மைகள் கதவிடுக்குல கசியிற வெளிச்சம் மாதிரி. நாம வசதியா கதவுகளை வேணா சாத்திடலாம், ஆனா அந்த வெளிச்சம் சமூக கட்டமைப்போட அழுக்கு அதிகாரத்தை கேள்வி கேட்காம போறதில்ல.
போலீஸ்காரங்க, நான் ஏற்கனவே ஒரு கேஸில் ஒரு பொண்ணை நாங்கள் மீட்டு கொண்டு வந்திருக்கோம். ரோட்டில், அதாவது அந்த பொண்ணுங்க ஷூட்டிங் போயிட்டு வந்தாங்க. வந்தவங்கள வந்து வழிமறைச்சி செக் போஸ்ட்டில் நின்று கையை காமிச்சு கூப்பிட்றாங்க, எங்கே போயிட்டு வரீங்க? அதை எங்கன்னு கூட இல்லை, எங்கடி போயிட்டு வரீங்க? ஷூட்டிங் போயிட்டு வரேன் சார். எத்தனை மணிக்கு ஷூட்டிங் போயிட்டு வரீங்க? நீங்கள் ஷூட்டிங் போகிற மூஞ்செல்லாம் தெரியும். ஒரு 18 வயசு பொண்ணு, 20 வயசு பொண்ணு இருக்குது, கூட 35 வயசு பொண்ணும் இருக்குது. ஆட்டோக்காரன் நிற்கிறான். அப்போ இந்த மாதிரி எங்கே போனீங்கன்னு எனக்கு தெரியாது, பேசாமல் அந்த பொண்ணு என்கிட்ட அனுப்பிச்சி விட்டு போ.
அப்படின்றான். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, சார் அந்த பொண்ணு கல்யாணம் சார், அதெல்லாம் வேணாம் சார், உங்களை கும்புறேன் சார் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ அது எதுக்கு ஆட்டோலேயே நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் செக்ஸ் பண்ணி அனுப்பிட்டான். அதை நான் கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் கொண்டு போயிருக்கேன்.
என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ், போலீஸ் வந்து அவங்கள எப்பப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்கள எல்லாரையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது, அவங்க மேலே பொய் கேஸ் போடுறது, அவங்கக்கிட்ட இருக்க பணத்தை பிடுங்கிறது, அவங்கள பொய் கேஸ் போட்டுருவேன்னு சொல்லி மிரட்டுறது, அவங்கள எப்போ பார்த்தாலும் அவங்கக்கிட்ட இந்த பணத்தை வந்து மிரட்டி பணத்தை வாங்குறது. அதே மாதிரி புரோக்கர் இந்த பிராத்தில் நடத்துகிறவங்க அவங்கக்கிட்ட இந்த பணத்தை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. கட்டிங் அக்ராஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது வயலன்ஸ் தான். பாலியல் தொழில் பெண்கள்னால் என்னென்ன செய்யலாம், அவங்க வந்து எதிர்த்து நம்மளை பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
சென்னையோட பணக்கார இடங்கள்ல முதன்மையானது நுங்கம்பாக்கம். அங்க பேருந்து நிலையங்கள்ல பேருந்துக்கு காத்திருக்கிற மாதிரியான பாவனைகள்ல பாலியல் வணிகம் ரொம்ப அதிகமா நடைபெற்றுட்டு இருந்தது. நான் பார்த்த எல்லா பெண்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும். ஒரு அம்மா, அப்பா, அண்ணன், தங்கை, ஏன் கணவன் கூட இருக்கலாம். இதுல ஈடுபட காரணங்களும் இருக்கலாம்.
இருந்தாலும் மேற்படி வருமானத்துக்காக அது வந்து, ஏன்னா வந்து பசங்க நல்லா படிக்க வைக்கணும், நல்ல ஒரு பொசிஷனில் வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு இருக்குது. அதனால் மேற்படி வருமானம் வரணும். அதனால் நான் அதுக்கு உண்டான செலவு நிறைய இருக்கிறதுனால பசங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணுன்றதுக்காக தான் இந்த திருப்பி அந்த இதுக்கு நான் போயிருக்கேன். நான் கணக்கு வழக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா வந்து குடிச்சிட்டு இருக்கிறதால அவங்களுக்கு வந்து கணக்கு வழக்கு தெரியாது. ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 100 200 கொடுத்தோம்னா அப்படியே ஓகே ரைட் அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. வந்து கணக்கு வழக்கெல்லாம் அந்தளவுக்கு கேட்க மாட்டாங்க டீப்பாக.
திருமணம், குடும்பம்னு ஒரு முகம், பாலியல் வணிகத்துல ஈடுபடுறவரா இன்னொரு முகம். எந்த முகத்தை ஒழிச்சு எந்த முகத்தை முன்னிறுத்த போராட்டங்கள் ஒரு பெண்ணுக்குள்ளேயே தான் இருக்குது.
சில சமயத்தில் இருந்தது உண்டு எனக்கு வந்து. நம்ம வந்து ஏன்னா வந்து நம்ம ஃப்ரெண்டு வீட்டு தான் போகிறோம் நம்ம, இருந்தாலும் வந்து அது வேறு ஏரியா தான் இருந்தாலும் இது நம்ம இருக்கிறது நாங்கள் இருக்கிற ஏரியா வேறு. ஏன்னா இந்த சப்போஸ் இந்த இடத்துல வந்துருவாங்களோ, வந்துட்டா ஏதாவது கேட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதனால நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து சொல்லிடுவோம் அவங்க கையில் வந்து, நீங்கள் எங்கேயா எங்களை வெளியே பார்த்தீங்கன்னா வந்து எங்களை வந்து ஹாய் சொல்லக்கூடாது, அது மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நாங்கள் வந்து சொல்லுவோம். நாங்கள் வந்து ஏதாவது பயம் இருக்கும் மனசுக்குள்ளே வந்து, பயம் இல்லாமலாம் இருக்காது. வந்து எங்கே பேசிடுவாங்களோ, ஒரு வேளை தண்ணி அடிச்சுட்டு வந்து என்ன கூப்பிட்ருவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பயம் இருக்கும் எங்களுக்கு வந்து.
நம்மள 1000 பேர்ல ஒருத்தர், 100 பேர்ல ஒருத்தர், ஏன் 10 பேர்ல கூட ஒருத்தரா இவங்க இருக்கலான்னு எனக்கு தோணுது. இவங்கள நாம பார்க்குற பார்வை ஆனா எங்கிருந்து முளைச்சி வருது?
மனதால் வந்து ஒரு தடவையாவது ஒரு கெட்ட எண்ணம் வராத மனிதர்களே கிடையாது. நம்ம வந்து என்னன்னா நடத்தையால் மனிதர்களை ஒரு கணிக்கிறோம். எண்ணங்களால் கணிக்கப்படும் பொழுது எல்லோரும் ஒரே இடத்தில் தான் இருப்போம். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது இங்கே என்னென்னா, what you think is your cognition, what you deliver is your communication. நான் எதை பேசுகிறேனோ அதை வைத்துத்தான் என்னை நீங்கள் கணிக்கிறீர்கள். ஆனால் நான் எதை நினைக்கிறேன் என்று கணித்தால் நிச்சயமாக எல்லாருமே ஒரு வட்டத்துக்குள்ளே, ஒரு வளையத்துக்குள்ளே, ஒரே வளையத்துக்குள்ளே தான் இருப்போம்.
பாலியல் கட்டுப்பாடுகள் நிறைஞ்ச ஒரு கலாச்சாரம் தான் நம்மளோடது. ஆனா இதுல தான் இதை வணிகமா செய்யற இவங்களும் நிறைஞ்சிருக்காங்க. இதுக்காக இவங்களை தேடி போற ஆண்களும் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க.
என்னுடைய வீட்டில் கிடைக்காத சந்தோஷங்கள், என் மனைவிக்கிட்ட கலந்து கொள்ளாத என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கும்போது ஒரு இடத்துல நீங்கள் தாயாகவும் இருக்கீங்க, ஒரு இடத்துல மனைவியாகவும் இருக்கீங்கன்ட்டு எங்கள்கிட்ட எத்தனையோ பேர் சொன்னதுண்டு. ஏன்னா அவங்க குடும்ப கஷ்டத்தையே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி என் மனைவி என்னை வெறுக்கிறா, என்னுடைய மனைவி வீட்டில் பிள்ளைங்க இருந்தால் என்ன, இப்படி வர்ற கஸ்டமருங்கள் நிறைய பேர் வெவ்வேறு காரணங்கள். ஏன்னா நம்ம ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, வெவ்வேறு காரணங்கள் மனைவியை பற்றி சொல்லுவாங்க. அவங்க மனைவியை பற்றி எங்கள்கிட்ட ஏன் சொல்லணும்? அப்போ வீட்டில் அந்த மாதிரி நடக்கிறதுனாலன்னு வந்து சொல்கிறாங்க. அப்பா வந்து அதான் சொல்கிறேன், கலந்து பேசுகிறதுல நாங்கள் ஒரு தாயாக இருக்கோம். ஏன்னா அவங்க கஷ்டத்தை எங்கள்கிட்ட சொல்லி மகிழ் போகிறாங்க. அதேமாரி செக்ஸ் ரீதியாகவும் அவங்க வந்து எங்கள்கிட்ட மனைவியை விட மேலாகவே இருந்துட்டு போகிறாங்க. அதை தான் அவங்க வந்து கலந்து சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் இப்படி இருந்தால் நான் எங்கே ஏன் அப்படி வரோம்?
உடம்பு, பணம், அதை மறக்கடிக்கிற போதை, இதெல்லாம் மீறி இவங்க யாருங்கிற கேள்வியும் கூடவே எனக்குள்ள வராம இல்லை.
ஒரு பெண்மணிக்கிட்ட பேசும்பொழுது எனக்கு வந்து இலக்கியம் பேசுச்சு. அது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் படிச்சுட்டு இலக்கியம் பேசுச்சு. அதான் இலக்கியம்னா ஒரு உட்கார்ந்து ஆர்கியூ பண்ணுற அளவுக்கு அந்த இலக்கியம் தெரிஞ்சிருக்கு. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், அவருடைய உணர்வுகள் எல்லாம் உடல் சம்பந்தப்பட்டது இல்லை, அவர்களுக்கும் உள்ளே ஒரு வாழ்வு இருக்கிறது, அவர்களுக்கும் உள்ளே ஒரு உயிர் இருக்கிறது.
இரவு 12:30 மணிக்கு ஒரு ஆண் ஒரு பெண்ணை தன்னோட இருசக்கர வாகனத்துல பின்னால வச்சுக்கிட்டு சின்னமலை, அடையார், பெசன்ட் நகர், மெரினா பீச் தொடங்கி ராயபுரம் வரைக்கும் போனாரு. எதிர்த்தாப்புல நிறைய காவல்துறை வாகனங்கள்லாம் கூட இருந்தது. ஆனா எங்கேயும் யாரும் அவங்கள ஒரு கேள்வி கூட கேட்கல.
நம்மளாம் மன ரீதியாக பார்க்கும்போது ஏன்டா இதில் வந்தோம், நம்ம கஷ்டம்தான் அப்படின்னு நினச்சோம் ஒரு நேரத்தில். அதேமாரி யாருமே நினப்பாங்க செக்ஸுனா என்னடா அசிங்கண்டா அப்படின்னு. ஆனால் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த செக்ஸ் ரீதியாக உணர்வுகள் இல்லை அப்படின்னா மனுஷனே இல்லை, செக்ஸு இல்லை. இன்றைக்கி ஒரு பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கு செக்ஸ் பற்றி சொல்லிக் கொடுக்குறோம். ஏன் தொடு உணர்வு, தொடு இதெல்லாம் நம்ம ஏன் சொல்லிக் கொடுக்குறோன்னா அந்த செக்ஸுக்குள்ளே ஆளாகக்கூடாது, இல்லை விழுந்துடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. எல்லா இதையும் பார்க்கும்போது மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் கடவுளாக இருந்தாலுமே நாம் அந்த காலத்தில் 2 பொண்டாட்டி வச்சுருக்காங்கன்னா அந்த செக்ஸ் இருக்குது. அந்த செக்ஸ் ஒழிக்க இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே முடியாது.
பணத்துக்காக போறவ தானே. இந்த பயணத்துல இந்த 3 வார்த்தைகளை அடிக்கடி நான் கடக்க வேண்டியிருந்தது.
அந்த மாதிரி பணத்துக்காக விலை போகிற விஷயங்கள் நிறைய இருக்குது. மற்ற இடங்கள் இது உடல் சம்மந்தம் இல்லாத இடங்கள்லையும் இருக்குது. ஆனால் அந்த உடல் சம்மந்தப்பட்ட இடங்களில் மட்டும் அது விரசமாக கொஞ்சம் வந்து அநாகரிகமாக இருக்குது. உண்மையிலே அதாவது பார்த்திங்கன்னா சில சமயம் வந்து அவர்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல மனது, ஒரு உதவும் தன்மை வந்து இருக்குல்ல, வேறு மனிதர்கள்ட்ட கூட வந்து இருக்காது. அவர்கள்ட்ட பேசும்போது அவர் பார்த்துருக்கோம். அதாவது சக மனிதனுக்கு வந்து அதாவது உதவி செய்வதில் கூட வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒற்றுமை இருந்தாலும் இந்த சமூகம் பார்க்கிற இது வந்து பணத்துக்காகன்னா எல்லா இடங்கள்லையும் பணத்துக்காக எல்லாரும் வந்து ஒரு வகையில் விலை போய் கொண்டு தான் இருக்கிறோம். திருமண வாழ்க்கையில் வந்து பணத்துக்காக விலை போகிறோம். அதாவது வந்து எவ்வளோ டௌரி வைப்பாங்க, அல்லது வந்து ஒரு சின்ன இங்கே ஒரு வேலைக்கு வந்து சமயத்தில் லஞ்சம் வாங்கும் பொழுது அதுவும் ஒரு இதுதான். ஆனால் அதை பார்க்குற கண்ணோட்டமும் இதை பார்க்குற கண்ணோட்டமும் வித்தியாசமாக இருக்குது. இந்த கண்ணோட்டம் மாறணும். அதாவது நீங்கள் வந்து sauce for the goose, sauce for the gander, ஒரே தராசில் எடை நிறுத்துங்க.
இந்த பயணத்துல நான் சந்திச்ச பல பெண்கள்ல ஒரு சிறுமியும் உண்டு. தன்னோட அம்மா அப்பா கடன் தொல்லையால தற்கொலை செஞ்சுக்கிட்டதா சொன்ன அந்த பெண் என்னை கூட்டிட்டு போயிடுறியாக்கான்னு கேட்டா. என்னை அலக்கழிக்கிற கேள்வியா அது என்னுடைய இரவுகள்ல என்னுடைய தூக்கத்தை இப்ப திருடிக்கிட்டு இருக்க. இந்த குரலுக்கு முன்னால எதுவுமே செய்ய முடியாத ஒரு குற்றவாளியாதான் நான், ஏன் நீங்க, நாம எல்லாருமே நின்னுட்டுருக்கோம். அதை மறக்கடிக்கிறதுக்கு தான் உதவுது நாம அணிஞ்சிருக்கிற சமூகங்கிற முகமூடி.